ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, வாங்க. இந்த வீடியோ கேரளாக்காரங்களுக்கு மட்டும்தான். இந்த வீடியோ கேரளாக்கார மக்களுக்கு, என் சகோதர சகோதரிகளுக்கு இந்த மிகமான நமஸ்காரம் சொல்கிறேன். நாங்கள் வந்து நாங்கள் தமிழ்நாடு திருப்பூர், திருப்பூர்லேருந்து இங்கே வந்திருக்கு. வந்து ஆறு வருஷம் ஆயிடுச்சு. இங்கே வந்து ஏழாவது வருஷம் தொடங்கிருச்சு இங்கே வந்து. அப்போது நம்ம எல்லா வீட்டுக்கும் ஹோம் மாதிரி நம்ம போகுது. எல்லா வீட்டுக்குமே போகிறோம் வரோம். எல்லா வீட்லேயும் போயிட்டு வயசான லோகி பார்க்குறோம். லோகின்னா வயசானவங்களை பார்க்குறோம். வயசான ஆள்காரை நம்ம பார்க்குறோம். ஆணையும் பார்க்குறோம், பெண்ணையும் பார்க்குறோம். சரிங்களா? அப்போ நாங்கள் அங்கேருந்து வந்து பார்த்துட்ருக்குறோம். நான் என்ன சொல்ல என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நான் மலையாளத்தில் பேசலை, தமிழில் தான் நான் பேசுகிறேன். நிறைய பேர்த்துக்கு தமிழ் தெரியும். நம்மகிட்ட வந்து தமிழ் தெரியாத மாதிரி மலையாளத்திலே பேசுவாங்க. ஆனால் தமிழ் தெரிகிறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், சரிங்களா? அப்போது தமிழுக்கு அடுத்து தான் மலையாளம். மலையாளமும் தமிழும் ஒரே சேமு தான், சரிங்களா? கொஞ்சம் வித்தியாசம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன ஆஃபீஸுன்னு நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் ஓபீஸுங்கிறீங்க. நாங்கள் ஆட்டோங்கிறோம், நீங்கள் ஓட்டோங்கிறீங்க. இவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும், சரிங்களா? அப்புறம் ஒரு பொண்ணு வந்து தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கு. அந்த பொண்ணு வந்து பெருந்துறை, திருப்பூருக்கு அடுத்த ஸ்டாப்பு அந்த பொண்ணு. அங்கேருந்து இங்கே வந்து கேரளா, எங்கள் கேரளாவுக்கு வந்திருக்கு. எங்கள் நாங்கள் செய்கிற ஆஃபீஸில் தான் வேலை செய்யுது. நான் செய்கிற ஆஃபீஸில் தான், கல்யாணி மேடம் ஆஃபீஸில் தான் வேலை செய்யுது. இப்போ தான் வந்து ஒரு மாதம் தான் ஆச்சு. அந்த பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் மலையாளம் தெரியாது, தமிழ் தெரியும், இங்கிலீஷ் தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியும் அந்த பொண்ணுக்கு. அப்போது அந்த பொண்ணு வந்து இங்கே வந்திருக்கு. ஒரு ரெண்டு வீடு வந்து கொஞ்சம் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு வீடுக்கு பதினாலு நாள் இருந்துச்சு, ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை. ரெண்டாவது ஒரு வீட்டில் போய் ரெண்டு நாள் இருந்திருக்கு. அந்த அம்மா ராத்திரியெல்லாம் தூங்க விடாமல் தூங்க விடாமல் பண்ணியிருக்கு. தூங்கவே இல்லை அந்த அம்மா. அந்த பிள்ளை தூங்குறதே இல்லையாம்மா. அந்த அம்மாவும் தூங்க விடுறதே, அந்த அம்மாவும் தூங்குறதில்ல, அந்த பொண்ணையும் தூங்க விடுறதில்ல. விடிய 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 பாத்ரூம் போயிட்டு வந்திருக்கு. ஒரு ரெண்டு நாள் அந்த பிள்ளை சமாளிக்க முடியாமல் போயிடுச்சு. ஆஃபீஸ் போயிடுச்சு. ஆஃபீஸ் போய் சொல்லிட்டு மாறிடுச்சு, வேறு வீடு மாறிடுச்சு. வேறு வீடு போனோன்னா அந்த வீட்லேயும் அவங்க தூங்க விடுறதில்ல, அந்த அம்மா தூங்க விடுறதில்ல. ராத்திரி ஃபுல்லாக ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு டைம், பத்து நிமிஷத்துக்கு ஒரு டைம் மூத்திரம் போகணும், மூத்திரம் போகணும், மூத்திரம் போகணும் சொல்லுதாம்மா. அப்போது நாங்கள் வந்து உங்களை நாங்கள் பார்க்க வந்திருக்கோம், பேஷண்ட்டை பார்க்குறக்கு நாங்கள் வந்திருக்கோம். எங்களுக்கு பகல் மாத்திரம்தான் டியூட்டி, ராத்திரியில் டியூட்டி கிடையாது. நாங்கள் ராத்திரியிலும் தூக்கம் முடிச்சு பகல் நாங்கள் எப்படி பார்ப்போம் பேஷண்ட்டை, நீங்கள் சொல்லுங்கள். ராத்திரி ஃபுல்லாக விடிய விடிய நாங்கள் தூங்காமல் விடிய விடிய பாத்ரூமுக்கு நடந்துகிட்டே இருக்கோம். அப்போ பகலில் வந்து எங்களை தூங்க விடணும். நீங்கள் தூங்க விடுறது இல்லை. அந்த ராத்திரி உள்ள பருவாடியும் பகல்லையும் கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க, பாத்ரூம் போகணும், பாத்ரூம் போகணும், பாத்ரூம் போகணும். அப்போது நாங்கள் எப்போ தான் தூங்குறது நீங்கள் சொல்லுங்கள். ம் அந்த பொண்ணுக்கு அப்படி தான் அங்கே நிலமை நடந்துகிட்ருக்குது. ஒரு வீட்டில் நான் அந்த அந்த பொதுவில் நான் சொல்ல விரும்பலை. ஆனால் நான் போ நான் போன வீட்டில் என் சகோதர சகோதரி நல்லா பார்த்தாங்க, என்னைய பார்த்தாங்க. நான் இல்லைன்னு குறை சொல்ல மாட்டேன். அந்த பொண்ணு புதுசு, நான் அதெல்லாம் தாண்டி வந்துட்டேன். நானும் வந்த புதுசில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் மீண்டு வந்திருக்கிறேன் நான். ஆனால் அந்த பொண்ணு இப்போ படாத கஷ்டப்படுது. தூங்கி அஞ்சு நாள் ஆகுது. நீங்கள் ராத்திரிக்கு என்ன தெரியுமா பண்ணுறீங்க? உங்கள் அம்மாவை பக்கத்தான் நாங்கள் வந்திருக்கோம், உங்கள் அப்பா பக்கத்தான் நாங்கள் வரோம் இல்லையா? எங்களுக்கு இருபத்தெட்டு நாளைக்கு ஒரு டியூட்டி. அந்த இருபத்தெட்டு நாள் நாங்கள் எப்படி டியூட்டி எடுக்க முடியும் நீங்கள் சொல்லுங்கள்? ஆ எப்படி நாங்கள் டியூட்டி எடுக்க முடியும்? அந்த டியூட்டிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அம்மா கிடச்சிச்சின்னா அப்படியே நாங்கள் இருந்துக்குவோம். ராத்திரிக்கு எங்களுக்கு பகலில் எல்லாமே நாங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். ராத்திரிக்கு நீங்கள் என்ன எங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டேறீங்க. அது ஏன் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், விவரமாக சொல்கிறேன் கேளுங்க. டாக்டர்கிட்ட போய் சொல்லி அவங்களுக்கு தூங்குறதுக்கு ஒரு மாத்திரை கொடுப்பாங்க டாக்டர் மாதிரி. அவங்க ராத்திரிக்கெல்லாம் தூங்க மாட்டாங்கன்னு சொன்னால் எழுபத்தாறு வயசுலேருந்து எழுபது வயசுலேருந்து கொடுக்குறாங்க. எல்லா பக்கமும் உண்டு மாத்திரை, எல்லா பக்கமும் கொடுக்குறாங்க. அந்த மாத்திரை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க ராத்திரிக்கு தூங்குவாங்க. ராத்திரிக்கு வந்து பரு டைப்பர் கட்டிக்கணும். அப்போ காலை எழுந்துச்சோன்னா எங்கள் நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக தூங்கிடுவோம். ராத்திரியில் அவங்க தூங்கும்போது நாங்களும் தூங்கிடுவோம். காலையில் ஃப்ரெஷ்ஷாக அவங்க வேலை செய்கிறதுக்கு எங்களுக்கு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்போ நாங்கள் ராத்திரியும் தூக்கம் முழிச்சு பகலையும் தூக்கம் முழிச்சு எங்களால் ஆகுமா? நீங்கள் சொல்லுங்கள். ம் எங்கள் உடம்பு என்னத்துக்கு ஆகும்? ஆஃபீஸில் வந்து புக்கிங் பண்ணுறீங்க, ஆஃபீஸில் உங்களுக்கு இந்த விவரமெல்லாம் தெரியாது. ஒரு வீட்டுக்கு போனால் சம்பவம் எங்களுக்கு தான் தெரியும். அந்த வீட்டில் என்ன நடக்குது, என்ன மாதிரி பேஷண்ட்டை பார்க்குறோம் அப்படின்னு எங்களுக்கு தான் தெரியும். அந்த அவங்களுக்கெல்லாம் தெரியும், மேடத்துக்கு தெரிய மாட் தெரியாது. நம்ம போய் மேடத்துக்கு சொன்னால் தான் அவங்களுக்கு ஓ இந்த வீட்டில் இந்த மாதிரி இருக்குதான்னு தெரியும். எங்களை மாதிரி ஆள் போனால் நாங்கள் மேடத்துக்கு போய் சொல்லிவிட்டு நாங்கள் உடனே மாறிடுவோம். இந்த பொண்ணு புதுசு, அஞ்சு நாள் தூங்க விடாத எனக்கு என்னை கூட்டு கூட்டு ஃபோன் பண்ணி சொல்லுது, எனக்கு தலை வலிக்குது அக்கா, எனக்கு வாந்தி வருது அக்கா, என்னாலே முடியலக்கா அப்படிங்குது. அந்த பொண்ணு லோன் எடுத்துருச்சு. அந்த லோனுக்காக காசு கட்டுறதுக்கு வேண்டி இங்கே வந்து கேரளா வந்து வேலை செய்யலான்னு வந்திருக்கு. நீங்களே எங்களை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் தானே நாங்கள் உங்களை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். நீங்களே விட்டுட்டு போயிடுறீங்க. நாங்கள்லாம் அவங்கள பார்க்குற இருபத்தெட்டு நாளைக்கு நாங்கள் பிடிச்ச இருபத்தெட்டு நாள் என்ன ஒரு வருஷமே நிற்கிறோம் இல்லைங்களா? நீங்கள் டியூட்டிக்கு போகிறவங்க போயிடுவீங்க. நாங்கள் தான் அந்த பேஷண்ட்டை பாதுகாப்பாக சோறு ஊட்டுறது, துணி மாற்றி கொடுக்கறது, அவங்களுக்கு எல்லா பணிவிடையும் நாங்கள் செய்கிறோமா இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், எங்களுக்கு எங்களுக்கு வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ராத்திரியில் எங்களை தூங்க வைக்கூடணும். நீ ராத்திரியும் முழிக்கணும் பகல்லையும் முழிக்கணும் அப்படின்னு எங்களால் முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள் சகோதரி சகோதரனுங்களே, நீங்கள் சொல்லுங்கள்.
எங்களால் முடியுமா? அப்போ நாங்கள் வந்து நீங்கள் பைசா கொடுக்குறீன்னு நாங்கள் உங்களுக்கு கொத்து அடிமையா நாங்கள்? நீங்கள் சொல்லுங்கள். ஆ பைசா கட்டுறோம், ஆஃபீஸில் எத்தனை பைசா கட்டுறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசுக்குள்ளே இருக்கலாம். அந்த பைசாக்கு வேண்டியில் எங்களை அடிமையாக்காதீங்க. எங்களை கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஒரு இருபத்தெட்டு தான், ஒரு இருபத்தெட்டு நாளைக்கு ஒரு டியூட்டினா அந்த இருபத்தெட்டு நாள் ஃபுல்லாக நான் நான் செய்கிறேன்னா நானே செய்கிற மாதிரி பண்ணணும். நீங்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. ஒரு டியூட்டிக்கு மூணு பேர் இருக்காங்க, நாலு பேர் இருக்காங்க. ஏன்னா அந்த வீடு சரியில்லாத வீடாக இருக்குது. எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே அவங்க அவங்களுக்கு வயசானவங்க, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நம்ம என்ன கத்துறோம் என்ன பண்ணுறோன்னு அவங்களுக்கு தெரியாது. வீட்டுக்காரங்க தான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். வீட்டுக்காரங்க தான் டாக்டர் சொல்லி, அப்போ உங்கள் அம்மா உங்கள் அப்பா வயசானாலும் அவங்களுக்கு குழு மாத்திரை கொடுக்கக்கூடாது, உடம்பு டேமேஜ் ஆயிரும் நீங்கள் நினைக்கிறீங்க. அப்போ எங்களை மாதிரி ஆளுங்க நாங்கள் வந்து ஒரு ஐம்பத்தாறு ஐம்பத்தேழு வயசில் நாங்கள் வந்து உங்கள்கிட்ட வே வரோம். அப்போ எங்களுடைய இமேஜ் என்ன ஆகுறது, எங்கள் உடம்பு பாடி என்ன ஆகுறது நீங்கள் சொல்லுங்கள். ம் அப்போது உங்களோட இது மட்டும்தான் உங்களுக்கு பெருசா? எங்களுதெல்லாம் அப்படி இல்லையா? உங்கள் காரியம் மட்டும் நடந்தால் போதுமா? நீங்கள் எங்களையும் எங்கள் பார்க்கணும்ல, எங்களுடைய நிலைமையும் நீங்கள் பார்க்கணும்ல. நீங்கள் பைசா கொடுத்தா நாங்களுக்கு அடிமைகள் கிடையாது மக்களே, அடிமை இல்லை, சரிங்களா? இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தான் பிடிக்கும், எல்லாத்துக்கும் புரியும். யாருக்கும் தமிழ் தெரியாதுன்னு இல்லை, எல்லாத்துக்கும் தெரியும். அப்புறம் இன்னொன்று கேட்குறேன், கேட்டுக்கோங்க. சாப்பாடு வந்து பசிக்கு தான் கொடுக்கணும். இவ்வளோ சோறு நாங்கள் சாப்பிடுவோமா? ஒரு ஒன்றரை மணிக்கு சோறு கொடுங்க, இன்னும் ஒரு ரெண்டு மணிக்கு கொடுங்கப்பா, போதும். ம் அதேமாரி காலையில் சாப்பாடு ஒரு ஒம்பது மணிக்கு கொடுங்க. ஏன்னா பதினொரு மணிக்கு தான் நீங்கள் கொடுப்பீங்களா? சாயந்தரம் வந்து மூணு மணிக்கு தான் கொடுப்பீங்களா? ம் அப்போ நைட்டு சாப்பாடு பத்து மணிக்கு தான் கொடுப்பீங்களா? பசியெல்லாம் போன பின்னாடி தான் கொடுக்குறீங்க. அந்த சோறு நீங்கள் கொடுத்தா உங்களுக்கு என்ன, கொடுக்காட்டினா எங்களுக்கு என்ன சொல்லுங்கள். ம் எங்களுக்கு பசியெல்லாம் போயிடும். உங்கள் டியூட்டியில் நாங்கள் கரெக்டாக இருக்கணும். நீங்கள் எங்கள் டியூட்டியில் வந்து நீங்களும் கரெக்டாக இருக்கணும்ல. இந்த வயிற்றுக்கு தான் நாங்கள் இந்த பாடு போடுறோம். நீங்கள் அதை புரிஞ்சிக்காமல் உங்கள் சௌகரியத்துக்கு நீங்கள் சோறு கொடுக்குறீங்க. பன்னெண்டு ஒன்றரை மணிக்கு சோறு கொடுங்க, ஏன் நான் மூணு மணிக்கு கொடுக்குறீங்க? பசியெல்லாம் போயிடுச்சுன்னு கொடுக்குறீங்களா? இது எல்லாத்துக்கும் இல்லை, இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்கும் இல்லை. இது மூணு மணிக்கு சோறு கொடுக்குறவங்களுக்கு தான் இந்த இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு தான் தெரியும், அவங்களுக்கு மனசில் ஆகும், அவங்களுக்கு புரியும். தயவுசெய்து மூணு மணிக்கு சோறு கொடுக்காதீங்க. நாங்களாம் மூணு மணிக்கு டீ குடிக்கிறவங்க, மூணு மூன்றரைக்கெலாம் டீ குடிக்கிறவங்க. நீங்கள் மத்தியானம் ஒன்றரை மணிக்கு சோறு கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஒரு மூணு மூணு மூன்றரைக்கு நாலு மணிக்கு டீ குடிப்போம். டீயே நீங்கள் அஞ்சரை மணிக்கு தான் கொடுக்குறீங்க. ம் நான் எல்லாத்தையும் சொல்லலை, நான் பொதுவாக சொல்கிறேன்.
இது வந்து எல்லாத்துக்கும் புரியும், கொஞ்சம் பேர்த்துக்கு புரியும். பசிக்குதாங்க சோறு. நாங்கள் ப ராத்திரியும் தூக்கம் முடிக்கணும், உங்கள் அப்பாவையும் பார்க்கணும், உங்கள் அம்மாவையும் நாங்கள் பார்க்கணும். எங்களுக்கு அந்த டைம் படி சோறு கொடுக்குறதில்ல. அந்த பசி மீறி கொடுத்து நாங்கள் என்ன பண்ணுறது? நீங்களும் சொல்லுங்கள். நான் நல்லா அனுபவித்து வந்துட்டேன். இப்போ அந்த பொண்ணுக்கு அங்கே நடக்குது. இந்த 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 எனக்கு வந்த நிலைமை அந்த பொண்ணுக்கு அங்கே வந்திருக்கு. சரிங்களா? அது ரொம்ப கஷ்டம். அப்படிலாம் பண்ணாதீங்க சகோதர சகோதரிகளை, அப்படி பண்ணாதீங்க. என்ன நீங்கள் எத்தனை மணிக்கோ சாப்பிடுங்க, அது உங்கள் சௌரியம். நாங்கள் டியூட்டிக்கு வந்தோட கரெக்டாக எங்களை பாருங்கள். சரிங்களா? இருபத்தெட்டு நாளைக்கு உங்கள் அம்மாவையும் உங்கள் அப்பாவையும் பார்க்குற கடமை எங்கள் கடமை. நாங்கள் நல்லா பார்த்து சோறு ஊட்டி சா இது ப என்னென்ன செய்யணுமோ நாங்கள் எல்லா பணிவிடையும் நாங்கள் செஞ்சுருவோம். நீங்கள் எங்களை நம்புங்க, எங்களை விசேஷிங்க. அப்படி பண்ணாதீங்க. சரிங்களா? பாவம் ஒரு வயிற்று கொடுமைக்கு அந்த பொண்ணு அஞ்சு நாள் தூக்கமே இல்லைங்குது. அஞ்சு நாளாக தூக்கமே இல்லைன்னு அழுகுது என்கிட்ட சொல்லிட்டு. ஏன்னா நானும் ஒரு மனிதா உள்ள பொம்பளை. சரிங்களா? நானும் ஒரு அம்மாவை நான் பார்க்குறேங்க. அந்த அம்மாவுக்கு எது எது கரெக்டாக கொடுக்கணுமோ நான் கொடுக்குறேன். சரிங்களா? இப்போ இந்த வீட் இங்கே யாருமே வீட்டுக்காரங்க யாருமே இல்லை. ஆனால் அந்த அம்மாவுக்கு கரெக்டாக நான் சாயந்தரம் ஏழரை மணிக்கு சாப்பாடு கொடுத்துருவேன். மூ நான் மூன்றரை மூணே முக்காலுக்கு நாலு மணிக்கு டீ கொடுத்துருவேன். ராத்திரிக்கு டைப் இருக்கட்டி அவங்க குளுகை இந்த வீட்டுக்காரங்க குளுகையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய வீட்டில் குளுகையெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. ஏன்னா தூக்கம் போயிடும் அவங்களுக்கு, வரவங்களுக்கு புத்தி மட்டும் ஆகக்கூடாது, வரவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுன்னு வீட்டுக்காரங்க நல்லது நினச்சாங்கன்னா நல்லது. இல்லை நம்ம காரியம் மட்டும் நடக்கட்டும், அவங்க எப்படி சாகட்டும்னு நினச்சிங்கன்னா உங்கள் இஷ்டப்படி செய்யுங்க. ஆனால் வந்து ஒரு டியூட்டிக்கு வந்து ஏழு பேர் வரமாட்டாங்க. ஒரு இருபத்தி நாலு இருபத்தெட்டு நாள் டியூட்டி எடுக்கிறதுக்கு அஞ்சு பேர் ஆறு பேர் வருவாங்க இந்த மாதிரி வீட்டுக்கெல்லாம். நீங்கள் நினச்சி பாருங்கள். ஏன்னா அந்த டைம் படி சோறு கிடையாது, அந்த டைம் டீ கிடையாது. உங்கள் டியூட்டி மட்டும் கரெக்டாக ஆகணுமா? நான் சொல்கிறேன், நீங்கள் வருத்தப்பட்டுக்க வேண்டாம். என் மேலே யாரும் வருத்தப்பட வேண்டாம். நான் போன வீடுல நல்ல சகோதரன் எனக்கு கிடச்சிருக்கு, நல்லா சகோதரி கிடச்சிருக்குது, நல்ல வீடாக கிடச்சிருக்கு. நான் இது ஏன் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து அப்படி பண்ணாதீங்க, இனிமேல் வரவங்களை அப்படி பண்ணாதீங்கன்னு நான் சொல்கிறேன். நானும் ரெண்டு மூணு வீட்டில் அனுபவிச்சுட்டு தான் வந்திருக்கேன். ஆனால் நான் அனுபவிச்சது காரணம் வேறு. நான் வந்து அந்த லோனை வாங்கிட்டு லோனுக்கு வேண்டி லோனுக்கு வேண்டி லோனுக்கு வேண்டி நான் அப்படியே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணி நின்று நின்றுட்டேன். நான் இனிமேல் அப்படி நிற்க மாட்டேன். அதனால் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.